வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதிவில் ஆரோக்கியம் சம்பந்தமான தகவலை நம்ம பார்க்க போகிறோம். திரு வெல்னஸோட நோக்கம், we are create healthy wealthy lifestyle for everyone. ஒவ்வொரு நபருக்குமான ஒரு ஆரோக்கியமான வளமான வாழ்க்கையை உருவாக்குறது தான் நம்மளோட நோக்கம். அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கடவுளுக்கும் என்னோட குரு அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறது மிக முக்கியமான ஒரு தகவலை. திருச்சி பக்கத்தில் ஸ்கின் பிரச்சனையால் ரொம்ப வருடமாக அவதிப்பட்டிருந்த ஒரு தம்பி, அவரோட அனுபவத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம், என்னுடைய பேர் பொன்னுசாமி. நான் திருச்சி உறையூர்லேருந்து பேசுகிறேன். எனக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்கின் அலர்ஜி, படர்தாமரை. அதற்கு வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிருந்தோம். ஹாஸ்பிட்டலில் ஒரு இருபதாயிரம் ரூபா கிட்ட செலவு பண்ணியிருக்கோம். சுத்தமாக சரியாகலை. அதுக்கப்புறம் வந்து ஆயுர்வேதிக் மருந்துன்னு சொல்லி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து அம்மாட்ட பேசினாங்க. நான் ஃபஸ்ட்டு பேசினப்ப அழிச்சாட்டியம் பண்ணோம், வேணாம் அந்த மாதிரி
அழிச்சாட்டியம் மீன்ஸ் நான் ஏற்றுக்கல.
ஏற்றுக்கல ஏற்றுக்கல அதுக்கப்புறம் வந்து சார் நானாக சொன்னேன் அம்மாட்ட, என்னால் கட்டுப்படுத்த முடியல, அரிப்பை கட்டுப்படுத்த முடியல, அவங்க ஒரு மாதம் வந்து வாங்கி சாப்பிட்லான்னு. அம்மா சொ சரின்னு சொல்லிட்டு அம்மா ஓகேன்னாங்க. வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு சரியானுச்சு. நான் இவங்க ஆறு மாதம் வந்து சாப்பிட சொன்னாங்க. ஆறு மாதம் சாப்பிட்டு ஒரு மாதம் தான் நான் சாப்பிட்லான்னு தான் முடிவு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, ஆறு மாதம் சாப்பிட்டா போதும்ப்பா ஃபுல்லாக க்யூர் ஆகும், ஃபுல்லாக க்யூர் ஆகும்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆறு மாதம் சாப்பிட்டேன். ஆறு மாதம் சாப்பிட்டதின் விளைவு வந்து ஃபுல்லாக எனக்கு அரிப்பு தொந்தரவு எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு.
இந்த பொருளை கொடுத்தவங்க யார் உங்களுக்கு?
இந்த பொருளை கொடுத்தது வந்து மோகன் சார்.
Thank you மோகன், வாழ்த்துக்கள். இப்போ சாப்பிட்டதுனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு? முதல்ல இருந்த தேம்பல் எல்லாமே
ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு.
சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லோரும் பார்த்துருப்பீங்க அந்த தம்பியோட பதிவு. இந்த மாதிரி ரொம்ப நாளாக தீராத பிரச்சனை இன்னைக்கு தீருவதற்கு நானும் ஒரு காரணமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. செய்யக்கூடிய வேலையில் புண்ணியமும் சேர்ந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துறையில் எடுத்து பயணிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கும் இந்த ஒரு பயன் கிடைக்கணும்னா இந்த மாதிரி பாதித்தவங்களுக்கான ஒரு ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் மற்ற குரூப்பில் ஒரு ஷேர் பண்ணுங்கள். நிறையா பிரச்சனைகளில் பாதிச்சிருக்கிறவங்க இதை பயன்படுத்தி அவங்க க்யூராக மாற முடியும். நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியமான ஒரு வருமானத்துடைய வளமான ஒரு வாழ்க்கையை உருவாக்குறதா திருவெல்னஸோட நோக்கம். Thank you.